இந்த கிடாரங்காயை மூணு விதமாக ஊறுகாய் போட்டுருவோம். வாங்க வாங்க பார்ப்போம் எல்லோரும். வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு கிடாரங்காய் கன்று வச்சேன். அது இப்போ தான் மொத மொத காய்ச்சிருக்கு. அதை பறிக்க சொல்கிறேன்.
முத மொத இது காய்க்கவே மாட்டேங்குதுன்னு அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
இப்போ இந்த அளவு காய்ச்சிருக்கு. எங்கே இருமா, இந்த அளவு வருங்க. ரெண்டு காய் காய்ச்சிருக்கா.
இப்படி
அந்தோ பாருங்க, அங்கே ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. நல்லா தேறிட்டு காய்.
இப்போ தேறின காயாக பறிங்க. இங்கே
எல்லாமே நல்லாவே தேறி இருக்கு.
எல்லாமே பறிக்கிறது அந்த அதை பறிங்க.
நம்ம வீட்டு மரத்தில் டைரெக்டாக பறித்து நம்ம சமைக்கையில் அது ஒரு தனி சுவை தான்.
இது பாருங்க, மூணு காயும் நல்லா செவந்து வருது பாருங்க. இது மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். தாளிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். வீட்டுக்காக உரம் வைக்காதக்கா அருமையாக இருக்கும். நல்ல காய். வீட்டு உள்ள கிராமத்தில் பார்த்து வாங்கினோம்னா நல்ல காய் தான்.
கிடாரங்காய் ஊறுகாய் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மொத்தத்தில் எங்களுக்கு நாங்கள் எல்லா ஊறுகாயுமே போட்டு வச்சுப்போம்.
உடம்புக்கும் நல்லது. நல்ல சதையாக இருக்கும். அப்படியே
ஆமாம், அவ்வளோ சதையாக இருக்கும்.
அப்படியே அரிஞ்சு
இதை உப்புகாய் கூட வைப்பாங்க அம்மா. அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு அம்மா
அரிஞ்சு வடை மாதிரி அரிஞ்சு ரவுண்ட் ரவுண்டாக வச்சு உப்பில் வச்சுட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ரவுண்டாக
அதுமாரி ஊறுகாய் வச்சு வாங்கிக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இருக்கும்.
தேவைப்படும் போது கூட தாளிச்சுக்கலாம். உப்பில் நம்ம அரிஞ்சு ஊற வச்ச காய்.
வேணா தாளிச்சுக்கலாம். அந்த தாளிக்கிறதோட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஊறுகாய் காய். இந்த கிடாரங்காயை மூணு விதமாக ஊறுகாய் போட்டுருவோம். வாங்க வாங்க பார்ப்போம் எல்லோரும்.
கொல்லைக்கு வாங்க அறிவோம்.
கொல்லைக்கு வாங்க அறிவோம்.
இது வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாங்க. எலுமிச்சங்காய் ஊறுகாய் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அதுதான் நம்ம தொடர்ந்து போட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எலுமிச்சங்காய் ஊறுகாயும் வேணும்னா வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய பேர் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபோன் வராதுங்க. மெசேஜ் மட்டும் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவோம். இது எலுமிச்சங்காய் ஊறுகாய் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வாங்க கிடாரங்காய் ஊறுகாய் போய் தாளிச்சிடலாம்.
பாருங்க, கிடாரங்காய் பறிச்சுட்டு இருந்தேன்னா அந்த பாருங்கள் வெந்நீரில் போட்டிருக்கேன் பாருங்கள். 10 நிமிஷம் போட்டால் போதும், ரொம்ப நேரம் போடக்கூடாது. அதை எடுத்து அரிஞ்சு உப்பில் வச்சிடணும்.
நல்லா சூடான உடனே தான் போடணும். ம் ம்
ஆமாம், கொதிக்க விட்டு போடணும். தண்ணி கொதிக்கையில் போட்டு இறக்கி போடணும். அரியையில் பார்க்கலாம் வாங்க. இப்போ எடுத்துருவோம். அது எடுமாத.
ம்
இது பச்சையாக தாளிக்க இதை எடுத்து வச்சுருக்கேன். ஆமாம்,
இதை வெந்நீரில் போடாமல் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பச்சையாக தாளிக்கிறதுக்காக.
பச்சையாக தாளிக்க
இது மாதிரி வேக வச்சு எடுத்தோம்னா உடனே தாளிச்சிடலாம். பச்சையாக தாளிக்கிறது லேட்டாக தாளிக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். சரி, ஆறட்டும். ஆறின உடனே அரிஞ்சிருவோம். கிடாரங்க நல்லா ஆறி போயிட்டு இப்போ அரிஞ்சிருவோமா? இங்க பாருங்கள், பச்சைக்காய் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இது பச்சைக்காய்.
இது பச்சையாகவே, இது அவிக்காத காய் நம்ம ஒன்று வச்சுருந்தோம்ல, அதை தான் இந்த மாதிரி துண்டு துண்டாக அரிஞ்சு வச்சுருக்கோம்.
இது பச்சையாக தாளிக்க. இது உப்பு ஊறுகாய் வைக்கிறதுக்காக இந்த 3 காய் தண்ணியில் வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை அரிஞ்சுக்குவோம். ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு உப்பு வச்சுருவோம். ஏன்னா எடுத்துட்டோம்மா.
உப்பு ஊறுகாய் இது வருஷ கணக்கில் வச்சுக்கலாம்.
பார்த்தீங்களா?
அதனால் இதை உப்பில் போட போகிறாங்க.
பார்த்தீங்களா? இப்படி தான்.
இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுக்கிட்டு உப்பில் போட்டுடுறதா?
ஆமாம், அப்படி அப்படியே உப்பு வச்சு அடுக்கடுக்காக உப்பு வச்சு அப்படியே வச்சிடணும்.
ம் ம்
குலுக்கி குலுக்கி விடணும். ஒவ்வொரு காயும் இது மாதிரி தான் கண்ணம் கண்ணமாக இருக்கா, அதில் இப்படி தான் உப்பு வச்சுக்கணும். இப்படி வச்சு இப்படி அடுக்கிக்கணும்.
ஒன்று ஒன்றுலேயும் உப்பு வச்சு மேலே வைக்கிறாங்க ஒவ்வொரு துண்டாக.
ஆமாம், இங்கே பாருங்கள், அப்படியே வைக்கிறோமா. இங்க பாருங்க, இந்த வச்சு மூடிவிட்டேனே, முழு காயாக போயிட்டா. பாருங்க, இவ்வளவு தான். இப்படியே வச்சுக்க வேண்டியது தான். இப்படி தான் வச்சுக்கணும் உப்பு. இப்படி வச்சாதான் உப்பு சாரும். அது
அவ்வளோதான். 2 காய் உப்பு காய் வெந்நீரில் போட்டது. இது பச்சை காய், இது ஊற வைக்கிறதுக்கு.
இங்கே பாருங்க, இந்த வச்சுட்டேன்னா இவ்வளவு தாங்க. இதை என்னமோ குலுக்கி குலுக்கி விட்டு வச்சுக்கணும்.
சாயங்காலம் குளிக்க விடலாமாம்மா?
ஆமாம் ஆமாம், சாயங்காலம் குளிக்கணும்.
ம் ம்
இந்த பச்சை காய்க்கு இந்த பாருங்கள், ஒரு புடி உப்பு போடுறேன். ஒரு புடி,
ஒரு காய் தான் அது அரிஞ்சு போட்டிருக்கோம்.
ஒரு காய்.
ஒரு 5 நாளைக்கு ஊறணும் அது.
ஆமாம், ஊறணும்.
5 நாளைக்கு காலையில் ஒரு நடை, சாயங்காலம் ஒரு நடை, இது மாதிரி குலுக்கி விட்டு வச்சுக்கணும். குலுக்கி குலுக்கி விட்டோம்னா நல்லா ஊறி போய் தண்ணி விட்டு ஊறி போயிடும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம் இந்த ஊறுகாய். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான்.
ஆமாம், என்ன அப்படியே அப்படியே பெரட்டி வச்சா கூட போதும், குலுக்க வேண்டாம்.
ம் ம்
அப்படியே பெரட்டி அப்படியே அப்படியே பெரட்டி வச்சிரு.
சரி, இது நல்லா ஊறினோடனே அப்புறமா எடுத்து வெயிலில் எடுத்து வச்சு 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 அதே தண்ணிக்குள்ளே போட்டு நம்ம ஊற வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான் அது.
ஆமாம் ஆமாம், அதுலேயே தண்ணி விடும்.
உப்பு ஊறுகாய் அவ்வளோதான், வேலை முடிஞ்சிட்டு.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் மூடி வச்சிடலாம், ஊறட்டும். அடுத்தது இந்த இன்னொரு காய் வச்சுருந்தோம்ல, அதை சின்ன சின்னதாக அரியிறாங்க தாளிக்கிறதுக்கு.
ஆமாம்,
வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த காய்.
விறுவிறுப்பு இருக்காது. வாயில் போட்டோம்னா விறுவிறுன்னு இருக்காது, நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தாளிக்கிறதுக்கு உடனே தாளிக்கிறதுக்கு இது மாதிரி போட்டுக்கிறது.
ஆமாம், சமயக்காரெலாம் அந்த மாதிரி தான் வெந்நீரில் போட்டுட்டு உடனே கல்யாணத்துக்கெல்லாம் அந்த மாதிரி தான் தாளிச்சிருவாங்க.
ஆமாம்
சரி, அரியட்டும், தாளிக்கையில் பார்க்கலாம்.
ஆமாம்.
இப்போ கிடாரங்காய் இது மாதிரி கட் பண்ணி நல்லா உப்பும் போட்டு குலுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை தாளிச்சிக்கலாம். சட்டியை போட்டு ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு சொட்டு எண்ணெய் விட்டால் போதும் அது பொரியறதுக்கு. பெருங்காயத்தை இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டு இந்த அளவுக்கு ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இது வெந்தயம். ரொம்ப போட்டோம்னா கசக்கும், இந்த அளவு போட்டால் போதும். வெந்தயம் வெடிச்சிருச்சு. அதே அளவுக்கு கடுகு, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கருவை விட்றாமல் இந்த மாதிரி வெடிக்கையில் ஆஃப் பண்ணிக்கணும். அவ்வளோதான். கடுகு வெந்தயம் இந்த மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு இப்போ தாளித்து விட்ருவோம். எண்ணெய் ஊற்றிக்கோனா சன்ஃப்ளவர் தான் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் அப்படிம்பாங்க. ஆனால் நான் நம்ம வீட்டுக்கு தானே சன்ஃப்ளவர் தான் ஊற்றுறேன். எனக்கு நல்லெண்ணெய் ரொம்ப கசக்கிற மாதிரி தெரியுது, அதனால் நான் சன்ஃப்ளவரே ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி காஞ்சோடனே மிளகா ஒரு 6-7 மிளகா புட்டு வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். கடுகு ஒரு ஸ்பூன். எலுமிச்சம் ஊறுகாய் உங்களுக்கு கொடுக்குறோம்ல, தாளித்த ஊறுகாய், அதெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி தான் கொடுக்குறேன். ஏன்னா நல்லெண்ணெய் ஊற்றினா தான் எல்லோரும் விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்து நான் வீட்டுக்கு தான் இப்போ இந்த ஊறுகாய் செய்கிறேன். அதனால் நம்ம வீட்டில் உள்ள சன்ஃப்ளவர் ஆயிலே ஊற்றிக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சோடனே கிடாரங்காயை சேர்த்துடலாம். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். நம்ம வீட்டு மசாலா எல்லாமே நல்ல வரவேற்பு கொடுக்குறீங்க. அதோட டேஸ்ட்டு அதோட கலர் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு. மிளகாய் தூளை பார்த்தீங்களா என்ன கலருன்னு. நம்ம திருவையில் அரைக்கிறது தான். அப்புறம் திருவையில் சில பேர் இன்னும் திருவைனா என்னென்னு இன்னும் சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த பெருங்காயம் இருக்குல்ல, இதை தான் உடச்சி போட்டுக்கிறேன் நான். அதிலே போட்டோம்னா கரைஞ்சிரும், அதுக்காக தான். அதெல்லாம் நுணுக்க வேண்டியதில்லை, அதுவாகவே கரைஞ்சிரும் அந்த ஹீட்லேயே. 2 ஸ்பூன் போட்டோன்னே எவ்வளோ ரெட்டிஸாக இருக்குது பார்த்தீங்களா. அது நம்மளுக்கு இயற்கையான அந்த கலர் கிடைக்கும் நம்ம திருவையில் அரைக்கையில், அதுதான் வித்தியாசம். இன்னும் திருவைனா என்னென்னு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கு நம்ம பெரிய வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் மல்லித்தூள் அப்படிங்கிற வீடியோவில். அப்புறம் இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு
திருவமில்லே அக்கா பொண்ணு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பெரிய வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலனா ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள்.
இது பாருங்க, ஒரு கொட்டை புளி, இதையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிக்குவோம். அதில் எதுக்காக அந்த புளியை கரைச்சி ஊற்றுறோன்னு சொன்னால் கெட்டு போகாமல் இருக்கும் அந்த ஊறுகாய். அப்புறம் லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும், அதை எடுக்கிறதுக்காகவும் இந்த புளி ஊற்றினோம்னா பேலன்ஸ் பண்ணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் குடாரங்காய் ஊறுகாய். ரொம்ப நாளைக்கு இருக்குமா அப்படின்னாலாம் இருக்காது, ஒரு மாதத்துக்கு இருக்கும். நீங்கள் ரொம்ப வருஷ கணக்கில் வச்சுக்கணுன்னா உப்பு ஊறுகாய் தான். குடாரங்காய் உப்பு ஊறுகாய், நார்த்தங்காய் உப்பு ஊறுகாய், எலுமிச்சங்காய் உப்பு ஊறுகாய், அதுதான் வருஷ கணக்கில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து அதிகபட்சம் ஒரு 20 நாள் 30 நாள் அவ்வளவுதான். நம்ம ஏன்னா அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எதுவுமே சேர்க்கறது கிடையாது. இன்னும் கொஞ்சோண்டு புளி தான் சேர்க்குறோம், அதனால் அவ்வளவுதான் தாங்கும். இந்த கடுகு பெருங்காயம் பொடி செஞ்சோமா அதை கொட்டிடலாம்.
அதையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு இருக்கான்னு இந்த நேரத்தில் பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அப்புறம் இது மாதிரி ஒரு துண்டு வெல்லம், இந்த பொடியை வறுத்த பொடியையும் போட்டுட்டு இந்த வெல்லத்தையும் போட்டு இந்த வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தெளிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ரெடி ஆகட்டும் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஊறுகாய் நல்லாவே ரெடியாகி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாம்பார் சாதம், ரசம் சாதம், நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி பழைய சாதம், இதுக்கெல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் எப்போயுமே ஏதாவது ஊறுகாய் செஞ்சுட்டே இருப்போம். இது நம்ம வீட்டிலையே காய்ச்சி நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணியிருக்கோமா ஊறுகாய் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு கிடாரங்காய் ஊறுகாய் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த ஊறுகாய் விற்பனைக்கா அப்படின்னீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லைங்க, இது வீட்டுக்காக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஊறுகாய் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எலுமிச்சங்காய் ஊறுகாய் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த ஊறுகாயெல்லாம் நம்ம இப்போதைக்கு கொடுக்கல, நம்ம கொடுக்கையில் கண்டிப்பாக சொல்லுவோம். அவிக்காமல் பச்சையாக அரிஞ்சு போட்ட காயை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நல்லா ஒரு வாரத்துக்கு இது மாதிரி குலுக்கி குலுக்கி வச்சு ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம இப்போ எப்படி தாளிச்சோமோ அதே மெத்தடில் தாளிச்சிடலாம். அவ்வளோதான். இதாம்மா ஊறுகாய் தாளிச்சேன், சாப்பிட்டு பாருங்கள். காலை சாப்பாடு முடிஞ்சிருச்சு, அதனால காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போய் இந்த ஊறுகாய் தாளித்தேன். அதான் சும்மா டேஸ்ட்டு பாருங்கள்.
நீ சாப்பிட்டு பார்த்தியா?
நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி காய் கிடச்சா வாங்கி ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.